அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி ஹிஸ்பில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சமீபமாக அவர்களின் குழந்தைகள் சம்பந்தமான வரலாறை நாம் பார்த்து வருகிறோம். முதலாவது மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் கேட்டு முடித்துவிட்டோம். இப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றை துவங்குகிறோம். மரியாதைக்குரியவர்களே, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள்களுக்கு அருமையான பெயரை தேர்ந்தெடுத்து வைத்தார்கள். அந்த அடிப்படையில் ருக்கையா என்கிற பெயர் அருமையான பெயர். எல்லா பெயர்களுமே அப்படித்தான். இந்த காலத்தில் நாங்கள் லேட்டஸ்டாக பேர் தொலாகிறோம் என்கிற பெயரிலே இந்த பெயர்களெல்லாம் இன்றைக்கு வைப்பதற்கு மறந்து போய்விட்ட ஒரு சூழலை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்த பெயர் அல்லவா? அந்த காலத்திலலாம் ஒரு தெரு இருக்குதுன்னா பல ருக்கையாமா இருப்பாங்க. ருக்கையா என்பது பேர், ருக்கையாம் துகா அப்படின்லாம் சொல்லி பல பெண்கள் இருப்பார்கள். அதே போல் உம்மு குல்சூம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு மகளின் பெயர், உம்மு குல்சு அப்படின்னு சொல்லி பெயர்களை கொஞ்சம் மாற்றி சொல்லுவாங்களா. ஆனால் நிறைய பெண்கள் அந்த பெயர்களை வைத்திருப்பார்கள் தேர்ந்தெடுத்து. ஜைனபு, ஜெய்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் கூப்பிடுவாங்க. ஆனால் ஜைனப் என்கிற பெயர், அப்படி இப்படி ஃபாத்திமா, ஆமினா, இந்த பெயர்களில் அதிகமாக பெண்கள் இருந்தார்கள். இன்றைக்கி அந்த பெயர்களை எல்லாம் பார்க்க முடியறதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்து வைத்த பெயரை சமூகம் இன்றைக்கு புறக்கணித்திருப்பது வேதனையாக இருக்கிறது. சரி, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் 33வது வயதில் அவர்கள் பிறந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 33 வயதாக ஆனபோது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணமாகி 8 ஆண்டுகள் கழித்து அவர்கள் பிறந்தார்கள். ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பொறுமையும் அதே போல மிக அறிவாற்றலும் கொண்டவராக இருந்தார்கள். அவருடைய தாய் இஸ்லாத்துக்கு வந்தபோது இவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செல்வதற்கு முன்னாலேயே உத்பத் இப்னு அபீ லஹப், அபூ லஹபுடைய மகன் உத்பா என்பவருக்கு ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொடுக்கப்பட்டது. அபூ லஹப் இஸ்லாத்தின் மிகப்பெரிய எதிரி, ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை. அபூலஹபின் மகன் உத்பாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொடுத்திருந்தார். ஒரு மகள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சொந்தத்திலே, அதாவது ஹதீஜாவின் சகோதரி மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்ததால் நம்முடைய இந்த பக்கம் நம் வகையிலே ஒரு மணமகனை தேர்ந்தெடுப்போம் என்கிற அடிப்படையிலே அபூலஹபுடைய மகன் உத்துபாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொடுத்தார்கள். ருக்கையாவை மாத்திரமல்ல, இன்னொரு மகள் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவனுடைய அபூலஹபனுடைய இன்னொரு மகன் உத்தைபா அவருக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திருமணம் செய்து கொடுத்தார்கள். ஆக ரெண்டு சகோதரர்களுக்கு ரெண்டு மகள்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திருமணம் செய்து கொடுத்தார்கள். அந்த காலகட்டத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அல்லாஹு தாலா வஅந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன் என்று உத்தரவிடுகிறான். நாயகமே, உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களுக்கு நீங்கள் இஸ்லாத்தை எடுத்து வையுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அதுவரையிலையும் மறைமுகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வின் உத்தரவு இப்படி வந்த பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஃபா மலை குன்றின் மீது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏறி நின்று குறைஷிகளை எல்லாம் கூவி அழைத்து அவருடைய உறவுகளை, குடும்பத்தின் பெயர்களை எல்லாம் சொல்லி கூவி அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்த பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து சொன்னார்கள். அந்த நேரத்திலே அபூலஹப் கீழே இருந்தவன், அலிஹாதா ஜமாஅத்தனா தப்பல்லக யா முஹம்மத், இதுக்காகவா ஒன்று கூட்டினாய், உனக்கு நாசம் உண்டாகட்டும் என்று மண்ணை தூவி வீசினான். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், அல்லாஹ் தன்னை குறை சொல்பவர்களை கூட அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை இகழ்பவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இடையூறு தருபவர்களை அல்லாஹ் உடனே கண்டித்து விடுவான். அந்த அடிப்படையிலே நாசம் உண்டாகட்டும் என்று சொன்ன அந்த அபூ லஹபுக்கு அல்லாஹ் சொன்னான், தப்பத் யதா அபி லஹப், அபூ லஹபின் கரங்கள் நாசமாகட்டும். மாகுனா அன்ஹுமாலுஹு வமா கசப், அவன் என்னவெல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறானோ சம்பாதித்திருக்கிறானோ எதுவும் பலனில்லாமல் ஆகட்டும்.
சயஸ்லா நாரன் தாத்த லஹப், அவன் நரகத்தின் ஜுவாலையை அவன் அடைவான். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப், விறகு சுமக்கிற அவனுடைய மனைவி. வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப் ஃபீ ஜீதிஹா ஹபலும் மின் மஸத், அவருடைய கழுத்திலே இறுகிய கயிறு விரட்டும் என்பதாக, கயிறு இறுக்கி அவள் மரணமாவாள் என்று அல்லாஹு தாலா திருக்குரானிலே இப்படி ஒரு வசனத்தை அல்லாஹு தாலா இறக்குகிறான். இந்த வசனம் இறங்கிய போது அபூலஹப் அந்த ரெண்டு தன்னுடைய மகன்களை பார்த்து சொன்னான். அதே போல அவனுடைய மனைவியாகிய உம்மு ஜமீல், அவள் விறகு சுமக்கிற பெண் உம்மு ஜமீல், அவளும் அதாவது தந்தையும் தாயும் சேர்ந்து தன்னுடைய மகன்கள் இருவரிடத்திலேயும் சொன்னார்கள், ஃபாரிகா இப்னத்தை முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு மகள்களை நீங்கள் தலாக் விட்டுடுங்க, ரெண்டு பேரும் விவாகரத்து செய்திருங்க. அபூலஹப் சொன்னான், ரஅசி மின் ரஅசி கிமா ஹராமுன், நீங்க அப்படி தலாக் விடலைன்னா உங்க முகத்திலேயே முழிக்க மாட்டேன்னு சொல்றோம் இல்லையா, உங்க முகத்திலேயே முழிக்கிறது எனக்கு ஹராம் அப்படின்னு சொன்னான். அது அரபகத்தினுடைய அந்த புழக்க வார்த்தையில நாம இப்படி சொல்ற மாதிரி அவர்கள் அப்படி சொல்வார்கள், ரஅசி மின் ரஅசி கிமா ஹராமுன், உங்க ரெண்டு பேர்த்துடைய முகத்திலே நான் முழிக்க மாட்டேன், எனக்கு ஹராம் என்று அபூலஹப் சொன்னான். கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செய்தான் ஆகணும் என்று அந்த அபூலஹப் தன்னுடைய மகன்களாகிய உத்துபா உத்தைபாவிடத்திலே சொன்னார்கள். அந்த இருவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள்கள் ரெண்டு பேரையும், ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் உம்மு குல்சூமையும் ரெண்டு மகன்களும் உத்துபாவும் உத்தைபாவும் தலாக் விட்டு விடுகிறார்கள். இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட 4ஆம் ஆண்டு இது நடந்தது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளுக்கு ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான கணவரை தேர்ந்தெடுக்கிறார். அவர்தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நம்பிக்கைக்கும் நேர்மைக்கும் கொடைத்தன்மைக்கும் வெட்கத்திலேயும் அதே போல செல்வாக்கிலேயும் மக்களிடத்திலே மிகச்சிறந்த ஆளுமையாகவும் இருக்கிற உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய மகளுக்கு கணவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் வரலாற்றை தொடர்ந்து நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தாலா அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.